ஏஎம் நாவல் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் ஆர்ஜே சோபனா. இந்த ஒலி புத்தகம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே பெல் ஐகானை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். இது அருள்மொழி மணவாளனின் இறைவி. இறைவி மூன்றாவது அத்தியாயம். மார்கழி மாத குளிரில் அனைவரும் போர்வைக்குள் இதமாக உறங்கிக் கொண்டிருக்கும் போது ஐந்து மணிக்கு அலாரம் வைத்து எழுந்தாள் நக்ஷத்ரா. மார்கழி மாதம் வாசலில் கலர் கோலம் போடுவது சிறு வயதிலிருந்தே பிடித்தமான விஷயம். ஆனால் அவளுக்கு குளிர் ஒத்துக்கொள்ளாது. இருப்பினும் காதை மறைத்து ஸ்கார்ஃப் கட்டிக்கொண்டு நைட்டி மேல் ஸ்வெட்டர் அணிந்து கொண்டு வாசல் பெருக்கி தெளித்து வண்ண கோலம் போட ஆரம்பித்தாள். கோலம் முடிய ஆறு மணி ஆனது. அதை சிறிது நேரம் ரசித்து பார்த்துவிட்டு வழக்கமான தன் வேலையை தொடங்கினாள். வீட்டு வேலைகள் அனைத்தும் முடித்து பிள்ளைகளையும் குளிப்பாட்டி காலை உணவு ஊட்டிவிட்டு அம்மாவை பார்த்துக்க சொல்லிவிட்டு அலுவலகத்திற்கு சரியாக ஒன்பது மணிக்கு வந்துவிட்டாள். இன்னும் எம்டி வரவில்லை. அவளையும் அறியாமல் அவள் கண்கள் எம்டி அறைக்கு சென்று மீண்டது. ஏன் இன்னும் வரல? நம்ம லேட்டா வந்தா மட்டும் நல்லா திட்ட வேண்டியது, இவர் மட்டும் லேட்டா வரலாமா என்று முணங்கியபடியே தன் வேலைகளை செய்ய தொடங்கினாள் நக்ஷத்ரா. மதியத்திற்கு மேல் அலுவலகம் வந்த துருவேந்திரன் நக்ஷத்ராவிடம், நாளைக்கு ஏற்காடு போகணும், ரெண்டு மூணு நாள் அங்க இருக்க வேண்டியது இருக்கும், அதுக்கு தேவையான பேப்பர்ஸ்லாம் எடுத்து வச்சிருங்க என்று கூறினான். அவன் சொன்னதும் தேவையான அனைத்தையும் எடுத்து வைக்க ஆரம்பித்தாள் நக்ஷத்ரா. மேலும் மூன்று நாட்கள் இங்கு உள்ள வேலையின் குறிப்பு அடங்கிய ஃபைல்களை எடுத்துக்கொண்டு எம்டி அறைக்கு சென்றாள். சார், இது நீங்க ஏற்காடு கொண்டு போறதுக்கு, இது நீங்க வர்ற வரைக்கும் ஆஃபீஸ்ல உள்ள மற்ற வேலைங்களுக்குள்ள ஃபைல் சார், இதுல நீங்க கையெழுத்து போடணும் சார் என்று ஒரு செக்கையும் கொடுத்தாள். அவள் கொடுத்தவற்றை பார்த்துவிட்டு மாற்றம் சில கூறி செக்கில் கையெழுத்து இட்டுவிட்டு, வெல், நாளைக்கு நீங்களும் என் கூட வரீங்க என்று அழுங்காமல் அவள் தலையில் இடியை இறக்கினான் துருவேந்திரன். சார், என்னால நான் எப்படி சார் பிள்ளைங்களை விட்டுட்டு என்னால் வர முடியாது சார் என்று திக்கி திணறி கூறினாள் நக்ஷத்ரா. ஓ வெல் ஓகே, இனிமே நீங்கள் பிள்ளைங்களை விட்டுட்டு ஆஃபீஸ் வர வேணாம், வீட்லேயே இருந்து பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்கோங்க, அப்படியே வேற வேலையை தேடிக்கோங்க என்று சொல்லிவிட்டு நன்றாக சாய்ந்து அமர்ந்து டேபிள் மேல் இருந்த காலிங் பெல்லை அழுத்தினான். பெல் சத்தம் கேட்டு உள்ளே வந்த பியூனிடம், மேனேஜரையும் அக்கௌண்டன்ட்டையும் வர சொல்லுங்க என்றான். அவன் சென்றதும் உள்ளே வந்த மேனேஜரிடம், நீங்க மேடம் நக்ஷத்ராவோட டிஸ்மிஸ் ஆர்டரை டைப் பண்ணிடுங்க, அப்படியே அவங்களோட அக்கௌண்ட்டையும் செட்டில் பண்ணிடுங்க என்று அக்கௌண்டன்ட்டிடம் முடித்தான். இருவரும் ஏன் திடீர்னு என்று புரியாமல் இருக்க நக்ஷத்ரா அதிர்ச்சியின் உச்சிக்கே போய்விட்டாள். ஒரு நிமிடம் அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. அதிர்ந்து, சார் வேணா சார் என்று கண் கலங்கி கெஞ்சினாள். அங்கு நின்ற இருவரையும் அவன் பார்க்க இருவரும் அமைதியாக வெளியேறினர். அவர்கள் வெளியேறியதும் அவனும் நாற்காலியில் இருந்து எழுந்தான். அவன் வெளியே செல்ல போகிறான் என்று உணர்ந்த நக்ஷத்ரா அவனிடம், சார் மன்னிச்சுக்கோங்க சார், நாளைக்கு நான் வர்றேன் சார் என்று கூறினாள். அவளை ஆழ்ந்து பார்த்தவாறே, லுக் நக்ஷத்ரா, நான் அன்னைக்கு சொன்னதுதான் இன்னைக்கும் சொல்றேன், எனக்கு வேலையில சின்சியரா இருக்கணும், இல்லனா நீங்க வேலையை விட்டுட்டு தாராளமா போலாம் என்று கூறிவிட்டு சென்றான். சோகமாக வெளியே வந்த நக்ஷத்ராவிடம் மேனேஜர், என்ன ஆச்சுமா, ஏன் எம்டி உன்னை டிஸ்மிஸ் பண்ண போறேன்னு சொல்றாரு என்று கேட்டார். இல்ல சார், ஏற்கனவே சார் சொல்லியிருக்காங்க, அவர் சொல்ற ஆஃபீஸ் வேலை எல்லாத்தையும் சரியா செய்யணும்னு. நாளைக்கு ஏற்காடு போகணுமா ஆஃபீஸ் விஷயமா, நான் பிள்ளைங்களை விட்டுட்டு வர முடியாதுன்னு சொன்னேன் சார், அதனால தான் அவர் இப்படி சொன்னாரு என்றாள் நக்ஷத்ரா. சரிம்மா, நீ எந்தவித குழப்பமும் இல்லாம போயிட்டு வா, நாங்க இருக்கோம் என்று தைரியம் கூறினார். தன் பிள்ளைகளுக்கு விளையாட்டு காட்டிக்கொண்டே இரவு உணவை ஊட்டிக்கொண்டு இருந்தாள் நக்ஷத்ரா. பிள்ளைகளுடன் சிரித்து பேசிக்கொண்டு இருந்தாலும் அவளின் முகத்தில் தெரிந்த கவலையை கண்ட செல்லம்மா, ஏம்மா ஒரு மாதிரி இருக்கிற என்று அவளின் தலையை தடவிக்கொண்டு பக்கத்தில் அமர்ந்தார். நாளைக்கு ஆபீஸ்ல முதலாளி கூட ஏற்காடு போகணுமா, மூணு நாள் ஆகுமா, பிள்ளைங்களை விட்டுட்டு எப்படி போறதுனே தெரியலம்மா என்று கூறி பிள்ளைகளின் வாயை துடைத்துவிட்டு தண்ணீர் அருந்த கொடுத்தாள். சிறிதும் யோசிக்காத செல்லம்மா, அதனால என்னடா, தைரியமா போயிட்டு வா, நான் தான் இருக்கேன்ல, பிள்ளைங்களை பத்திரமா பார்த்துப்பேன் என்று தைரியம் கூறினார். எப்படிமா உங்களால முடியும், மூணு நாள் நைட்டு தூங்கும் போது பிள்ளைங்க தொந்தரவு பண்ணா என்ன பண்ணுவீங்க என்று குழப்பமாக கேட்டாள் நக்ஷத்ரா.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன் பிள்ளைங்க ரொம்ப சமத்து, ரொம்ப அமைதியா என்கிட்ட இருந்துப்பாங்க என்று பிள்ளைகள் இருவரையும் உச்சி முகர்ந்தார் செல்லம்மா. இருந்தும் அவளுக்கு மனது கேட்கவில்லை. புலம்பிக் கொண்டே இருந்தாள். அவளை செல்லம்மாதான் சமாதானப்படுத்தினார். மறுநாள் வழக்கம் போல அலுவலகம் சென்றாள் நக்ஷத்ரா. தாமதமாக அலுவலகம் வந்த துருவேந்திரன் அன்றைய வேலைகளை செய்துவிட்டு மேனேஜரிடம் பொறுப்புகளை ஒப்படைத்துவிட்டு கிளம்ப ஆயத்தமானான். நக்ஷத்ராவிடம் வந்து, இன்னைக்கு நைட்டு பதினொன்றரைக்கு ட்ரெயின், சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்துடு என்று கூறி தாங்கள் செல்லும் வேலைக்கு தேவையானவற்றை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். வீட்டிற்கு வந்த நக்ஷத்ரா ஊருக்கு செல்ல தயாரானாள். மூன்று நாட்களுக்கு தேவையான உடைகள், குளிருக்காக உள்ள ஸ்வெட்டர், ஸ்கார்ஃப் எல்லாம் எடுத்து வைத்துவிட்டு பிள்ளைகளை கொஞ்சிக் கொண்டு இருந்தாள். செல்லம்மாதான் அவளை அதட்டி, மூணு நாளுக்கு இவ்ளோ அலப்பற தேவையில்லை, நீ கிளம்பு, நேராவது என்று அவளை கிளப்ப முயற்சித்தார். மனமே இல்லாமல் பிள்ளைகளை விட்டுவிட்டு அம்மாவிடம் சொல்லிவிட்டு ஆட்டோவில் ஏறினாள் நக்ஷத்ரா. தெருமுனை வரை திரும்பி திரும்பி டாட்டா காட்டிக்கொண்டே இருந்தாள் நக்ஷத்ரா. வீடு மறைந்ததும் அவள் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. முதல் முறையாக தன் இரு மகள்களை விட்டு தனியே பயணம். அவளுக்கு மனது மிகவும் கனமாக இருந்தது. பதினோரு மணிக்கு சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்தடைந்தாள். துருவேந்திரன் கூறிய விவரத்தின்படி ட்ரெயினில் ஏறி அமர்ந்தாள். பதினொன்று இருபத்தி ஐந்து. இன்னும் துருவேந்திரன் வரவில்லை. தன் உடைமைகளை எடுத்துக்கொண்டு கீழே இறங்க தயாரானாள் நக்ஷத்ரா. பயணம் தொடருமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.